வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாலாஜாபேட்டை மத்திய ஒன்றியத்தின் சார்பாக மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் வி.கே. ராதாகிருஷ்ணன் தலைமையில் படியம்பாக்கம் மூர்த்தி அவருடைய வரவேற்பில் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நடந்து வருகின்ற திமுக அரசின் அவல நிலையெல்லாம் எடுத்து பேசி கண்டன ஆர்ப்பாட்டம் சங்கிலி மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அவர் சிறப்பாக உரையாற்றி ஆர்ப்பாட்டம் செய்தார். இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் செங்காடு மோட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி நாகம்மாள் கே வரதராஜ் அவர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் மத்திய ஒன்றியத்திலுள்ள அதிமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் செய்தார்கள்.